ஒரு விஷயத்தை எப்படி நாம பார்க்கிறோம், எப்படி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டத்தில், இத்தகைய கூட்டத்தில் சொல்ல வேண்டிய கருத்து என்று ஒன்று உண்டு. இந்த குழந்தைகளுக்கான விஷயங்கள் இருக்கு, நீங்க எங்களோட பயணம் பண்ணுங்க. ஏனென்றால் வயதிற்கு ஏற்ப விஷயங்கள் மாறுகிறது. அப்படி மாறுகின்ற பொழுது, நாம் வரலாற்றை நோக்கி பயணிக்கின்ற பொழுது வாழ்க்கையில் அரசியல், பொருளாதாரம், குடும்ப சூழல், உடல் நலம் எல்லாம் கிடைக்கிறது. பயணம் செய்ய வேண்டும். ஒன்றை கற்றுக்கொள்வதன் மூலமாக ஒரு பயணம் செய்ய வேண்டும். எனக்கு தெரிஞ்சு நான் உங்கள் மூத்த சகோதரி, உங்கள் தாய், உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறேன். இன்னிலிருந்து நாளையிலிருந்தாவது மாத்துங்க. கண்டிப்பா ஒரு தினசரிய படிச்சிருங்க, காலையில படிச்சிருங்க. எப்படி மௌனமா இருக்கீங்க பாரு, படிச்சிருங்க, சரின்னு சொல்லுங்க. முந்தா நேத்து ஒரு செய்தி கேட்டேன், ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பொண்ணுக்கு ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு டிஃபென்ஸ்ல போய் நர்ஸா சேர்ந்திருக்கா. அவ பேர் செலினா ஜோன்ஸ். மூணே மாசத்துல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பிரிகேடியர் கிட்ட கல்யாண பத்திரிகை நீட்டியிருக்கா, போயிட்டு வாமான்னு சொல்லியிருக்காங்க. வந்தா பின்னாலேயே டெர்மினேஷன் ஆர்டர் வந்துருச்சு. ஏன்னா டிஃபென்ஸ்ல நர்ஸுகள் திருமணம் செய்து கொண்டால் வேலையில் இருக்கக்கூடாதுன்னு சட்டமா. அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணுச்சு, அப்பவே கோர்ட்ல கேஸ் போட்டுருச்சு. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, முப்பத்தாறு வருஷம் கழிச்சு முந்தா நேத்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்திருக்கு. என்ன தீர்ப்பு தெரியுமா? ஒரு பெண்ணின் திருமணத்திற்கும் அவள் செய்யும் வேலைக்கும் தொடர்பு கிடையாது. அவளை வேலையிலிருந்து எடுத்தது பிழை. அறுபது லட்சம் ரூபாய் ஒரே பேமெண்டா செலினா ஜோன்ஸ்க்கு டிஃபென்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துச்சு. இதை நான் பத்திரிகையில படிக்கிறேன். இப்ப நான் அதை உங்ககிட்ட ஏன் தெரியுமா சொல்றேன்? ஒரு பெண் முப்பத்தாறு வருடங்கள் தன்னுடைய வாழ்க்கையை இழந்து ஏதோ ஒன்றை செய்திருக்கிறாள். அது வருங்காலத்திற்கான மிகப்பெரிய வெளிச்ச ஜன்னலாக இருக்கிறது. இது எனக்கு தெரிகிறது. வாசிக்கின்ற பொழுது எனக்கு தெரிகிறது. பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளுதல் என்பது அடுத்தவர்கள் சொல்லுவதை காட்டிலும் நீங்களாக முயற்சித்து தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது அதனுடைய அகலம் பரிமாணம் வேறு. யாரோ ஒருவர் சொல்லுவதல்ல, நீங்கள் நேரடியாக அதை அனுபவிக்கக்கூடிய ஒன்று. பாருங்க, இந்த ஜீசஸ் கால்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
இப்படி ஒரு கை இருக்குல்ல, ஒரு கை இப்படி இருக்குமே, நடுங்கிற மாதிரி கை. யார் கை அது? யார் கை? ஆ? சொல்லுங்க. அவங்க என்ன பயம்னா, நாங்க ஏதாவது சொல்ல போய் நீ அதை எப்படியோ மாத்தி தான் சொல்ல போற, நீயே சொல்லிக்கோ. ஆக்சுவலா அந்த கைய வந்து நம்ம ஜீசஸனுடைய கரங்கள்னு பார்க்க, ஜீசஸ் கரங்கள் அவ்வளவு நரம்புகள் புடைத்த கையில முப்பத்தி மூன்று வயதில் இறந்து போனவர் அவர். அவர் கை அப்படி இருக்காது. ஆனால் அந்த கை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நடுக்கத்தோடு நரம்புகள் புடைத்து ரொம்ப முதிர்ந்த கையா இருக்கும். நான் அதை பத்தி, இது என்னது இது, இந்த கை போட்டிருக்குதே, பார்த்தாலே ஒரு மாதிரி மனசு குழையுதே. அதனுடைய வரலாறு தேடி போனேன். அது ஒரு வரலாறு எனக்கு தெரிஞ்சது பாருங்க. இது நான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது, நான் சொல்றேன் பாருங்க. ரெண்டு பேர் பிறந்திருக்காங்க ஒரு நாட்டுல, வெளிநாட்டுல. நாட்டின் பெயர் மறைக்கிறேன் நான், ஞாபகத்துக்கு வந்துரும், போறதுக்குள்ள ஞாபகத்துக்கு வரும். அந்த ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க. அவங்க வீட்டுல வறுமை. ஒருத்தன் சிற்பி, ஒருத்தன் ஓவியன். அண்ணன் சிற்பி, தம்பி ஓவியன். ஆனால் அதை படிக்க வேண்டும் என்றால் நிரம்ப செலவழிக்க வேண்டும். ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்க்கு வராங்க. தம்பி, முதல்ல நான் வேலைக்கு போறேன்டா, நான் சம்பாரிச்சு உன்னை படிக்க வச்சிடறேன், நீ படிச்சு சம்பாரிச்சு என்னை படிக்க வைக்கிறியா? ஓகேன்ட்டான் தம்பி. தம்பி நேரா போயிட்டான். இவன் சிற்பி இருக்கான்ல, அவனுக்கு சிற்ப வேலை கிடைக்கல, கல்லுடைக்கிற வேலை தான் கிடைச்சிருக்கு. அவன் கல்லுடைக்கிறான், கல்லுடைக்கிறான், வேலை செய்யறான், கல்லுடைக்கிறான். அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, பையன் இன்னும் ஃப்ளரிஷ் ஆகலை. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தம்பி பெரிய ஆளாயிட்டான். தம்பி வீட்டுக்கு வரான். அண்ணே, என் ஒரு ஓவியமே அவ்வளோ விலைக்கு போகுதுண்ணே, இனிமேல் நீ படின போனேன், நீ படின, நான் பார்த்துக்கிறேண்ணே அப்படின்னு உடனே அண்ணன் சொன்னானா, ரொம்ப நன்றிப்பான்னு இப்படி கையை நடுங்கியிருக்கேன். இனிமேல் என்னால் சிற்பங்களை சிதைக்க முடியாது. சிற்பங்களை செதுக்கக்கூடிய ஆற்றலை என் கரங்கள் பன்னிரண்டு ஆடுங்கள் கல்லுடைத்து உனக்காக செலவழித்ததில் என் கரங்கள் இப்படி நஞ்சு போச்சுரா அப்படின்னு நடுங்கியபடி அந்த அண்ணன் கூப்பிய கைதான் ஜீசஸ் கால்ஸ்ல வச்சிருக்காங்க. அடுத்தவர்களுக்காக பயன்பட்டு போனது.